சிவசிவ. திருச்சிற்றம்பலம். அடியவரின் வெளித்தோற்றத்தை பார்க்கக்கூடாது என்று சிவதர்மோத்தரம் கூறுவது என்ன? தவத்திரு மறைஞான சம்பந்தர் சிவதர்மோத்தரம் என்னும் நூலில் நூற்றி தொண்ணூத்தாறாவது பாடலில் அடியவரின் வெளித்தோற்றத்தை பாராதே என்று கூறுகிறார். அப்பாடலையும் பாடலின் பொருளையும் காண்போம். இனி பாடலை காண்போம். மலினராய் வந்தாரேனும் வடிவொடு வந்தாரேனும் நிலைமையில் நீங்காரேனும் நீங்கிய நிலையரேனும் மலைவு அரும் அன்பர்க்கு ஆதிக்கு அவர்களுக்கு அமைக்க பூசை. புலை உடல் பொறையை போக்க பொருந்திய திருந்தியாரே. இனி இப்பாடலின் பொருளை காண்போம். இழிவான உடல் சுமையை ஒழிக்க விரும்பிய திருந்திய உள்ளம் உடையவர் தமது வீட்டிற்கு அதிதியாக வந்த தபோதனர் அழுக்கான உடலோடு தாழ்ந்த குலத்தவரைப் போல வந்தாலும், தூய ஆடை அணிந்து பகட்டான தோற்றத்தோடு உயர் குலத்தவரைப் போல வந்தாலும், ஒழுக்க நிலையிலிருந்து பிறழாத விரதம் உடையவர் போல வந்தாலும், விரதம் மேற்கொள்ளாத சாதாரண மனிதரைப் போல வந்தாலும், உலகத்தினது மூலக்காரணனான சிவபெருமானுடைய உண்மையான அன்பராக அவர் இருந்தால் குடும்பத் தலைவர் அவரை முறைப்படி வரவேற்று வணங்கி வழிபாடு செய்தல் வேண்டும். இதனை அப்பர் சுவாமிகள் தனது ஆறாம் திருமுறை திருப்பூந்துருத்தி திருத்தாண்டகம் பத்தாவது பாடலில் அருளியுள்ளார். அங்கம் எலாம் குறைந்து அழுகு தொழு நோயராய் ஆவுரித்து தின்று உழலும் புலையரேனும் கங்கைவார் சடைக்கார்ந்தார்க்கு அன்பராகில் அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே என்பது அந்த தேவார பாடல். தொழுநோயின் காரணமாக உடல் உறுப்புக்கள் குறைந்து அழகு இல்லாதவராக இருந்தாலும், பசுவின் இறைச்சியை தின்பவராக இருந்தாலும், அவர் கங்கையை தம் திருச்சடையில் வைத்துள்ள சிவனுடைய அடியவராக இருந்தால் அவர் நமக்கு வணங்குவதற்கு உரிய தெய்வம் ஆவார் என்று திருநாவுக்கரசு பெருமான் அருளிச் செய்துள்ளார். திருச்சிற்றம்பலம்.